Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மகேந்திராவில் போண்டா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டிகள் விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்திங்கன்னா நம்ம மகேந்திராவில் பார்த்திங்கன்னா போண்டோங்கிற வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. சரிங்களா? ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் வண்டிங்க, சேலம் TN 30ங்க. சரிங்களா? வண்டி இருக்கிற இடமும் சேலத்தில் தாங்க இருக்குது. வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கும். சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். சரிங்களா? சீட் செட்டும் நீட்டாக பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 70% 4 டயருமே கண்டிஷன் நல்லா இருக்குங்க. 4 டயருமே ஒரு 70% டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கு. ஸ்டெப்னி டயர் கூட பாருங்கள், ஸ்டெப்னி டயர் கூட நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரிஜினாலிட்டி, ஃபுல் ஒரிஜினாலிட்டி வண்டிங்க. சரிங்களா? வண்டி வந்து நல்ல ஒரிஜினாலிட்டியில் தெளிவாக இருக்குது வண்டி. சரிங்களா? வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி வந்து செம்மையாக லுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கேயும் தேட வேணாம். பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். வண்டி பார்த்திங்கன்னா டீசல் வண்டி தாங்க. வண்டி பார்த்திங்கன்னா டீசல் வண்டி தாங்க. சரிங்களா? வண்டி 2012ன்னு நினைக்க வேணாம். அந்தளவுக்கு புது வண்டி கண்டிஷனில் சிங்கிள் ஓனர்லேயே இருக்கிறதுனால வண்டி தெளிவாகவே இருக்கும். வண்டி தெளிவாகவே இருக்கும். ப்ளூடூத் கனெக்ஷனோட செட்டும் நல்லா எல்லாமே working condition. Audio set, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,90,000 கோட் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ரேட் வந்து கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.